Hello my dear friends and family, welcome back to my channel Devi Suresh lifestyle. இன்னைக்கு நம்ம ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இன்னைக்கு ஈவினிங் மீன் விற்று வந்தாங்க, வாங்குற ஐடியாவே இல்லை. சரி சமையல் பண்ணுறதுக்கு வேறு எந்த காயும் இல்லை, மீனையாவது வாங்கி குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாறை மீன் தான் வாங்கியிருந்தோம். கிலோ 180 ரூபா, 1.5 கிலோ மீன் வாங்கியிருந்தோம். நான் 4 பேர் தான் இருக்கோம், பட் இருந்தாலும் 1.5 கிலோ வாங்கினதான் இன்னைக்கு நைட்டு மறுநாள் மதியம் வரைக்கும் பத்தும் அப்படின்னு வாங்கியிருந்தோம். நான் செய்கிற மாதிரி ஒரு தடவை குழம்பு வச்சு பாருங்க, செம்ம டேஸ்டியாக அடுத்து இதை மாதிரியே வச்சு பழகிடுவீங்க நீங்களுமேவும். இப்போ 1.5 கிலோ மீன் வாங்கி அதை கழுவி வச்சுருக்கேன். வறுவலுக்கு தனியாக, ஃபிஷ் குழம்புக்கு தனியாக, தனித்தனியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பாத்திரத்தில் இருக்கிறது வறுவலுக்கும், சின்ன கூடையில் வச்சிருக்கிறது தண்ணி வடிகட்டியிருக்க மீன் குழம்புக்காகவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வறுவல் ரெசிபி நான் இதுலேயே உங்களுக்கு சேர்த்தே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான பொருள் 4 தக்காளி, 2 பல்லாரி, வெள்ளைப்பூடு தனியாக குழம்புக்கு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா. இப்போ வந்து வறுவலுக்காக அதை நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, 2 பல்லாரி போட்டு 2 பீஸ் சும்மா கொஞ்சோண்டு போட்டு, நம்ம ஃபிஷ் ஃப்ரை மசாலா அது கூட கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். குழம்பு வச்சிடலாம். இப்போ குழம்பு கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுமேவும் வெந்தயம், கடுகு, சீரகம் இது நல்லா பொரிஞ்ச விட்டி வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபிஷ்ஷு ஃப்ரைக்குமே நான் அந்த மசாலா அரைக்கும் போது அது கூட சேர்ந்து உப்பு போட்டுட்டேன். வெள்ளைப்பூடு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கவும் அதிலே மசால் பொடி, இது வீட்டு மசால் பொடி தான், சேர்த்து நல்லா முருக வதக்கிக்கோங்க. அப்படி வதக்கும் போது குழம்பு நல்லா ரெட் கலர்ல நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் எண்ணெயிலேயே போட்டு வதக்குறது. இப்போ தக்காளி பல்லாரி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறத ஊற்றி புளி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காய், கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்து நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன் தேங்காவை. ஏன்னா நல்லா குழம்பு அப்போ இன்னும் நல்லா ஸ்மெல்லாக கமகமன்னு இருக்கும். இப்போ குழம்பு நல்லா வத்துனதுக்கப்புறம் கழுவி வச்சுக்கிற மீனை சேர்த்து கொஞ்ச நேரம் லிட்டு போட்டு மூடிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மீன் குழம்பு வச்சிட்டு இருக்கும் போதே பக்கத்தில் சாதம் வச்சாச்சு. நைட் நான் ஒரு 5 மணிக்கு மேலே தான் மீனே வந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
இப்போ தான் குளத்துல பிடிச்ச மீனுன்னு சொன்னாங்களா, சரி வாங்கி சமைப்போம், பிள்ளைங்களாவது சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். மீன் நிஜமாவே செம்ம டேஸ்டியாக ஃப்ரெஷ்ஷான மீன் இப்படி இருக்கும் அப்படின்னு அப்போ தான் தோணுச்சு. சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஃபிஷ் ஃப்ரை ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். பாக்ஸில் வச்சுருக்கிறது வந்து நாளைக்கு மதியத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். குழம்புக்கு மல்லி இலை தூவி குழம்பை இறக்கி வச்சிடலாம்.
ஃப்ரை பண்ணீங்களா? என்னாச்சு?
குழம்பு செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. உப்பு உரப்பு செம்மையாக இருந்துச்சு. இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிறத தோசை டவாவில் போட்டு சேர்த்துக்கலாம். எதுக்கு தோசை டவாவில் போடுறோம் வடைச்சட்டியில் போடாமன்னா, வடைச்சட்டினா இன்னும் கொஞ்சம் நிறைய எண்ணெய் செலவாகும். தோசை டவாவில் போட்டோம்னா ஒன்று போல் ஈவனாக குக் ஆகி வரும் ஃபிஷ்ஷு. இந்த மாதிரி ஒரு தடவை செய்யுங்க, செம்ம டேஸ்டியாக அவ்வளோ ருசியாக இருக்கும் மீன். மீன் அன்னைக்கு ருசியாக இருந்ததுக்கு இன்னொரு காரணம் ஃபிஷ் வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷு, அதனால் கூட இருக்கலாம். இன்னைக்கு நைட்டு எங்கள் வீட்டில் நைட்டு டின்னரு சுட சுட ஒயிட் ரைஸ், ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை. நான் மறுநாள் வரையே வரும்னு நினச்சோம் மீன் குழம்பையும் ஃப்ரையையும். ஆனால் அன்னைக்கு நைட்டே முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. சரி ஃப்ரை இருந்தும் வேஸ்ட்டு தான், நீங்கள் சாப்பிடுங்க எல்லாருமே, நாளைக்கு வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ் குழம்பு பாருங்க, அப்படியே நல்லா ரெட் கலரில் அப்படி பார்த்தாலே சாப்பிடணும்னு தோணும் அந்த மாதிரி. இது வந்து வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான். இன்னொரு தடவை நான் உங்களுக்கு மசால் பொடி அரைக்கும் போது நான் எப்படி மசால் பொடி அரைப்போம் அப்படின்றத கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் அரைக்கிற மசால் பொடி தான் எல்லா குழம்புமே வைப்போம். இருந்தாலுமே நமக்கு ரெட் கலரில் என்னென்ன குழம்பு வேணும் அப்படின்னு தோணுதோ அந்நேரம் எண்ணெயில் மசால் பொடியை போட்டு நல்லா வறுத்துட்டோம், அதுக்கப்புறம் குழம்பு கூட்டி வச்சோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள் சாப்பாட்டு மேலே குழம்பு ஊற்றுற என்ன ரெட் கலரில் இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் கூட கம்மி தான். இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மீ. பாய்.